வணக்கம் வாங்கோ. இப்போ நான் வந்து முருங்கை முருங்கை தலையில வந்து சட்னி செய்ய போறேன். முருங்கை சட்னி. அதுக்கு என்னென்னலாம் தேவையோ சொல்றேன், நீங்களும் செஞ்சு பாருங்க. ஆல்ரெடி எல்லாம் செஞ்சு சாப்பிடுறது தான். சரி, நான் ஆல்ரெடி செஞ்சுக்கிறேன், நீங்க வீடியோ போடலாமே அப்படின்ட்டு ஒரு இது. இதுல வந்து சீரகம், கொத்தமல்லி, மிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டு அது மட்டும் நல்லா வறுத்துட்டு நல்லா சூப்பராக வறுக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இல்லை, அதனால அதில் ஆட் பண்ண மாட்டேன். அந்த தலை சட்னி வறுக்கணும், அப்போ ஆட் பண்ண மாட்டேன். இது வந்து கொஞ்சம் தனியாக வறுத்துட்டு ஆகணும், வழியில அதனால வறுக்கிறேன். சீரகம் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு போட்டுங்க, தனியாக கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா தனியாக கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், உங்க விருப்பம் அது, சரிங்களா?
இப்போ இதை இந்த மாதிரி வறுத்து நான் மிக்சிக்கனில் டேரெக்டாக ஆட் பண்ணிட்டேன். நீங்களும் அது மாதிரி பண்ணாலும் சரி, உங்கள் விருப்பம். அந்த சட்டியில் கொஞ்சம் சூடு இருக்கும்ல, அதில் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே போடுவேன். அது முருங்கைத்தழை எனக்கு வந்து ஜீரணமாகாதனால அது அந்த ஜூட்லேயே வந்து நீங்கள் இந்த இப்படி பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜூட்டுக்கே ஜூட்லேயே அது போதும் பொடி. அதே பெருங்காயமாக இருந்ததுன்னா அப்படி நெய் ஊற்றி வறுக்கணும். இது பரவாயில்ல, அப்படியே சரி இந்த சரியாக போச்சு, அவ்வளோதான். அதை எடுத்து அந்த இதில் வச்சுக்கணும், இதில் கொட்டிட்டு அதுக்கடுத்து பார்ப்போம் வாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் எண்ணெய் இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு முருங்கைக்கீரை முருங்கைக்கீரையை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு நான் துணியில் போட்டு காய வச்சுட்டு நல்லா பேன் காற்றுல காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்துச்சுல, அதை எடுத்து நான் போட்டு இப்போ இன்னும் அறியாமல் ஒரு பழுத்த தலை வந்திருக்குது பாருங்கள். எல்லாம் என்ன பண்ணலாம்? ஆ நான் சொல்லியிருக்கிறேன் கரெக்டாக வந்துடு அப்படின்ட்டு. இது வந்து கொஞ்சம் குச்சி அந்த தனியாக தலை மட்டும்லாம் தேவையில்லை, குச்சிலாம் இருக்கும்ல அதெல்லாமே சேர்த்து போட்டு வதக்கிடலாம். என்ன ஏன் அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிற முருங்கைக்காய் முருங்கைத்தழை சட்னி சட்னி செய்வது எப்படி அதுதான் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு முருங்கைத்தழை சட்னி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? பார்த்தீங்களா? சீக்கிரம் வதங்கிடும். ரொம்ப நேரமெலாம் நீங்கள் வதக்கிட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டியதில்லை, சீக்கிரம் வதங்கிடும். இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சை பச்சை எனக்கு சூப்பராக இருக்குதா? இந்த மாதிரி வறுத்துட்டு ஆற வச்சு அதில் போட்டு சட்னி செய்யலாம். இன்னும் சில இதெல்லாம் சேர்த்த வேண்டியது இருக்குது, திரும்பவும் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க எடுக்க முடியும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதை கொஞ்சம் புளி போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு இன்னும் அரைக்கணும், கொஞ்சம் அரைச்சிருக்குது, இன்னும் அரைக்கணும். கடுகு சீரகம் போட்டு பொரியுது. நான் ஏன் அப்படி போட்டுக்கிறேன் அப்படின்னா தெறிக்கும், வெளியில் தெறிக்குமா, அதனால் அப்படி போடுவேன். இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி கலாய் இல்லைன்னா கூட நம்ம குழம்பு வைக்கிற பாத்திரம் அதாக இருந்தால் கூட இந்த ஏதோ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். அந்த கடுகு இதெல்லாம் தெறிக்காமல் இருக்கும்ல, அதுக்காக. இப்போ இந்த இதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, இது வந்து இதில் ஊற்றிட்டோம்னா ஏன் இப்படி தாளித்தா கொஞ்சம் டேஸ்ட்டு இருக்கும். ரெண்டாவது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த மெத்தேடில் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே சூடாயிக்கும்ல, கெடாது மேக்ஸிமம். சப்போஸ் அவ்வளோதாங்க, தாளிச்சு விட்டாச்சு. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. முருங்கத்தை முருங்கைத்தழை வந்து கொஞ்சமாக போட்டிங்கன்னா கூட திக்னஸ் கிடைக்கும், நிறையா திக்னஸாக வரும். கொஞ்சம் புளியும் காரமும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் அரைச்சி எடுக்கிறப்ப அந்த காரம் காரத்துக்கும் புளிப்புக்கும் கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து ஒரு ஆறு வரமிளகா போட்டேன், காஷ்மீர் மிளகாய். அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு எலும் பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு போட்டுக்கிறேன். உப்புலாம் அப்புறம் நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டுக்கிறேன். திரும்பவும் லாஸ்ட்லேயே சீரகம், கடுகு, கருவேப்பிலை மூணும் போட்டு தாளிச்சிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குதுங்க. செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரெண்டு கோதுமை தோசைக்கும் சட்னிக்கும் சூப்பராக இருக்குது. டிஃபனுக்கும் போட்டுக்கலாம், சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.